நடிகர் விஜய் கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். கடந்த ஒரு ஆண்டாக செலக்டிவாக ரியாக்ட் செய்து வரும் விஜய் மீது அரசியல் தளத்தில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் உள்ளவர்களும் விஜயை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். விஜய் தனது கடைசி படத்தில் நடித்து வருகிறார் என்பதால் எப்போது தமிழ்நாடு முழுவதும் பயணத்தை மேற்கொள்வார், எப்போது அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து அவர்களின் பிரச்சனைகள் குறித்து கேட்டறிவார் என்ற கேள்வி அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் முன்வைத்து வருகிறார்கள். தவெகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ற அளவீட்டில் சில முகங்கள் வெளியே தெரிந்தாலும் கட்சியை கடுமையாக விமர்சிக்கும் போது அது விஜயை அட்டாக் செய்வதாகவே இருப்பதால் விஜய்க்கு அரசியல் களம் சவாலானதாக இருக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். விஜய் தற்போது ஆட்சியில் உள்ள திமுக குறித்து விமர்சிக்கும் போது திமுக மீது ஏற்கனவே பல ஆண்டுகளாக கூறி வரும் விமர்சனமான குடும்ப அரசியல் என்ற விமர்சனத்தை முன்வைத்து விமர்சிக்கிறார். இப்படியான நிலையில் நடிகர், இயக்குனர், திரைக்கதை மன்னன் கே பாக்யராஜ் மேடை ஒன்றில் பேசும்போது விஜய்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். அதாவது அவர் பேசும்போது, எது குடும்ப அரசியல், எனக்கு திமுக தொண்டர்கள் குறித்து எனக்கு தெரியும், அவர்கள் எனக்கு ரசிகர்களாக இருந்தார்கள், இப்போதும் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் ஒரு நாளும் எனக்கு தொண்டர்களாக மாற மாட்டார்கள். கலைஞர் நாற்பத்தி ஆறு வயதில் முதலமைச்சரானார். ஜெயலலிதா நாற்பத்தி மூன்று வயதில் முதலமைச்சரானார். ஃபரூக் அப்துல்லாவின் மகன் உமர் அப்துல்லா முதலமைச்சர் ஆக்கும் போது அவர் முப்பத்தி ஒன்பது வயதில் முதலமைச்சராகிவிட்டார். முலாயம் சிங் யாதவின் மகன் அகிலேஷ் யாதவ் முப்பத்தி எட்டு வயதில் முதலமைச்சராகிவிட்டார். இவர்கள் எல்லாம் மகன்கள் என்ற காரணத்திற்காக முதலமைச்சரானவர்கள். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது அறுபத்தி ஏழு வயதில் தான் முதலமைச்சரானார். கலைஞர் கருணாநிதி அவரை அருகில் வைத்து அனைத்தையும் பொறுமையாக கற்றுக் கொடுத்தார். இவரும் பொறுமையாக கற்றுக்கொண்டார். தனது இளம் பருவத்தில் இருந்து இந்த இயக்கத்திற்காக சைக்கிளில் ஊர் ஊராக சுற்றியவர். திருமணமான போது அவரது திருமண வாழ்க்கையை கூட சந்தோஷமாக வாழ முடியாமல் மிசாவில் சிறை சென்றவர். இவர்களை பார்த்து குடும்ப அரசியல் என விமர்சிக்கிறீர்கள், நம்ம உடனே முதல்வர் ஆக்கிட வேண்டும் என அவர் நினைத்ததே இல்லை. கலைஞருமே அவருக்கு இன்னும் அனுபவமாகட்டும் என பொறுமை காத்தார். நம் தளபதி அவர்களும் பொறுமையாக இருந்தார். அறுபத்தி ஏழு வயதில் அவர் சி எம் ஆவதை வந்து குடும்ப அரசியல் என நா கூசாமல் சொல்றீங்கன்னா இதுக்கு மேல் எப்படி பொறுமையாக இருப்பது, எப்படி அனுபவம் பெறுவது என எனக்கு புரியவில்லை என்றார். திமுக தொண்டர்கள் உங்களுக்கு ரசிகர்களாக இருப்பார்கள். அவர்களை தொண்டர்களாக மாற்ற முயற்சித்தால் அவர்களும் உங்கள் படத்தை பார்க்க மாட்டார்கள், அவர்களின் குடும்பத்தில் உள்ளவர்களையும் பார்க்க விட மாட்டார்கள் என பேசியுள்ளார். பாக்யராஜின் இந்த பேச்சு பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.